அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வளர்பிறை பஞ்சமி மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. மேலும் இன்று தமிழ் வருடத்தின் கடைசி நாள். இந்த நாளில் எலுமிச்சம்பழத்தில் எழுத வேண்டிய ஒரு நம்பர் குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். எலுமிச்சம்பழம் கிடைக்காதவங்க கையில் கூட அந்த நம்பரை வந்து எழுதிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அற்புதமான பரிகாரம் அது. செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இன்றோடு முடிவுக்கு வந்துடும். நாளைக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டானது நமக்கு ரொம்பவுமே நல்ல விதமாக அமையும். பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வருடத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக தான் கருதப்படுது. எப்படி வந்து வருடத்தின் முதல் நாள் ரொம்ப முக்கியம், அந்த அன்னைக்கு சில மங்கள பொருட்கள் வாங்கணும், கோவிலுக்கு போகணும், வீட்டில் இனிப்பு சுவை செய்யணும் அப்படின்ட்டுலாம் இருக்குதோ, அதே அளவு முக்கியத்துவம் வருடத்தின் கடைசி நாள், மாதத்தின் கடைசி நாளும் நம்ம செய்யணும். இந்த வருட தொடக்கம், முதல் மாத தொடக்கம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அப்படியே நமக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நல்ல விஷயங்கள் வந்து செய்யணும். ஆனால் இந்த மாதிரி கடைசி நாளில் செய்கிறோம் இல்லையா, அந்த நாளில் எதுக்காக செய்கிறோன்னா, எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் முழுவதும் சந்தோஷமாகவே இருந்திருக்கும், வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாகவே இருந்திருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சில பர்சனல் விஷயங்களும் இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது, இனிமேல் இது போல் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பரிகாரங்களை வந்து செய்யணும். நான் சொன்னது பார்த்திங்கன்னா கொஞ்சம்தான். இது போல் உங்கள் வாழ்க்கையில் எது எதெல்லாம் வந்து இனிமேல் எனக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது போல் மாதத்தின் கடைசி நாளையும் வருடத்தின் கடைசி நாளையும் பயன்படுத்திக்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாளும் பண்ணலாம், ஆங்கில மாதத்தின் கடைசி நாளும் பண்ணலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். ஒருவேளை நீங்கள் லீவுக்காக ஊருக்கு போயிருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்து செய்ய முடியாது. இதை வந்து நீங்கள் எந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ, அதாவது நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைகள்லாம் எங்கே வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அந்த வீட்டிலேருந்து தான் செய்யணும். ஒருவேளை இப்படி ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இப்போ காலையில் ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா கையில் ஒரு நம்பர் எழுதிக்கோங்கன்ட்டு அதை வேணும்னா நீங்கள் தாராளமாக எங்கேருந்து வேணால் செய்யலாம். அதனால நீங்கள் அந்த மெத்தடை வந்து பார்த்து அதன்படி செஞ்சுக்கோங்க. இது வந்து வீட்டில் இருக்கிறவங்க செய்யுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவுக்குள்ளே விரிசல் இருக்குது, இல்லை காதலர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, கடன் தொல்லையால் அவமானப்பட்டீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு கசப்பான நிகழ்வாக இருந்தாலும் இனிமேல் நடக்கவே கூடாது. எல்லாமே இன்னைக்கோட முடிஞ்சிடணும். நாளையிலேருந்து புதுசாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம பண்ணுறோம். சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். நீங்கள் எத்தனை மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு இதையா செஞ்சுருங்க. செய்யறதுக்கு முன்னாடி முகம் கை கால் வந்து கழுவிட்டு வந்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா பணவரவிற்கும் அதிக அளவில் உதவி செய்யும். மேலும் வீட்டில் இருக்கிற செய்வினை, கோளாறு, பில்லி, சூன்யம், ஏவல் இது போன்ற பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறதுக்கும் உதவும். மேலும் இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இதுக்கு வந்து புதுசாக வாங்கியிருக்கிற கல்லுப்பு தான் பயன்படுத்தலாமா, இல்லை சமையலறையில் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கிறதையே எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறதையே தாராளமாக எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, ஒரு கையில், அதாவது உங்களுடைய வலது கையில் மட்டும் நீங்கள் கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுங்க. நல்லா வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்ச மாதிரி எடுங்க. இப்போ கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்தீங்க இல்லையா, அப்போவே வந்துட்டு நீங்கள் 4 மிளகையும் வந்து எடுத்துக்கோங்க. 4 எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும். அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் 2 கையிலையும் வந்து உப்பை மாற்றிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, கையை ஏந்தின மாதிரி, அதாவது 2 கையும் வந்து சேர்த்த மாதிரியே நீங்கள் கிச்சனில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய வீட்டில் எல்லா ரூமுக்கும் வந்து போயிட்டு வாங்க. வழக்கமாக சொல்கிறது தான், அந்த கார்னர் பகுதி, அதாவது அந்த மூளை பகுதியில் தான் பார்த்திங்கன்னா எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் தங்கி இருக்கும், தேங்கி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அங்கே ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும், குப்பையை சேர்த்தி வைக்கக்கூடாது, ஒட்டடை பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லுவோம். அதனால் நீங்கள் அங்கே வந்து காட்டுங்க, எல்லா பக்கமே வந்து உப்பை காட்டுங்க, எல்லா ரூமுக்குமே போய் காட்டுங்க, இன்க்ளூடிங் பாத்ரூமுக்குமே நீங்கள் வந்துட்டு போய் காட்டலாம். இப்போ உங்கள் வீட்டை முழுவதும் வந்து ஒரு ரவுண்ட் அடிக்க முடியும் அப்படின்னா கூட நீங்கள் வீட்டை சுற்றிலுமே வந்துட்டு வரலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பரிகாரம் இது. அதனால் நம்ம இப்படி செய்யும்போது வீட்டை வந்து ஒரு கவசம் போல் ஒரு சக்தி வந்து காப்பாற்றும். வீட்டுக்குள்ளே கெட்ட எண்ணத்தோடு யாரும் வந்து நுழைய முடியாது, எந்த ஒரு தீவினையும் வந்து அண்டவே அண்டாது. அதனால் நீங்கள் சுற்றியும் கூட அப்படி பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படி காம்பவுண்டெல்லாம் இல்லை சுற்ற முடியாது அப்படிங்கும்போது உங்கள் வீடு எங்கே ஸ்டார்ட் ஆகுது எங்கே முடியுதோ அது வரைக்கும் மட்டுமாவது இப்படி நீங்கள் நடந்துட்டு வந்துடுங்க. இப்படி எல்லா ரூமுக்கும் காட்டின பிறகு இறுதியாக உங்களுடைய நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, அதாவது நிலைவாசல் கதவு கிட்ட இல்லை, படிக்கிட்ட வெளியில், அங்கே வந்து நீங்கள் ஒரு தேங்காய் ஓட்டுலேயோ இல்லை மண்ணகல்லையோ அந்த உப்பு நீங்கள் எடுத்துருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி என்ன வச்சுருக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதில் வந்து இந்த உப்பையும் மிளகையும் வந்து நீங்கள் போட்டுருங்க. தேங்காய் ஓடு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மண் அகலாக இருந்தால் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பத்தும். இல்லைன்னா வந்து நீங்கள் அதை பிரிச்செல்லாம் போடக்கூடாது. எவ்வளோ எடுத்தீங்களோ அதையெல்லாம் ஒரே பொருளில் தான் போடணும். அதாவது ஒரே பீங்கான் கப்பாக இருக்கலாம், இல்லை ஒரே கண்ணாடி பவுலாக இருக்கலாம், ஒரே அகல் விளக்காக இருக்கலாம், இல்லைன்னா தேங்காய் ஓடாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளில் தான் நீங்கள் வந்துட்டு அது எல்லாத்தையுமே வந்து போடணும். போட்டு இப்போ உங்களுடைய நிலைவாசல் படியில் வச்சுட்டு கதவை சாத்திட்டு நீங்கள் போயிட்டு இரவு நிம்மதியாக வந்து படுத்து தூங்குங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லா எதிர்மறை ஆற்றல்களுமே நீங்கி இருக்கும். மேலும் வீட்டுக்குள்ளே எந்த எதிர்மறை சக்தியுமே வந்து நுழையாது. இப்போ காலையில் எழுந்ததும் நீங்கள் சித்திரக்கனியெல்லாம் பார்த்துட்டு குளிப்பதற்கு முன்னாடி இந்த வெளியில் வச்சோம் இல்லையா கல்லுப்பு மிளகு, இது என்ன பண்ணீங்க அப்படின்னா இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வெளியில் கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. திரும்பவும் அதை தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க. அதாவது எங்களுக்கு கால்படாத இடத்துல ஊற்ற முடியாது, நாங்கள் சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ ஊற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க. வாசலில் வந்து ஊற்றி விட்டுருங்க. அடுத்து இந்த 4 மிளகு இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த மிளகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டு உங்கள் தலையை 3 முறை சுற்றிக்கோங்க. இடமிருந்து வலமாக 3 முறை சுற்றிட்டு 4 திசையிலையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து தூக்கி போட்டுருங்க. இடப்புறம், வலப்புறம், முன்புறம், பின்புறம், அதாவது right, left, front and back, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. அது வாசல்லே விழுந்துச்சுனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்படி நீங்கள் பண்ணின பிறகு அப்புறமா வந்துட்டு நீங்கள் குளிங்க. இந்த முறையை பார்த்தீங்கன்னா செய்வதற்கு நமக்கு பெருசாக எந்த ஒரு செலவும் கிடையாது, எந்த ஒரு பூஜை வழிபாடும் கிடையாதுங்கிறதுனால நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதனுடைய அற்புதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவிக்கும் போது தான் தெரியும். நம்ம வீட்டில் வந்துட்டு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவோம். பிடிச்ச பீடையெல்லாம் ஒளிஞ்ச மாதிரி நல்லாவே ரியலைஸ் பண்ணுவோம். அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே இதை செய்யுங்க. ஒருவேளை இந்த புத்தாண்டண்டு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்தின் நிறைவு நாள் அன்னைக்கும், அதாவது இறுதி நாள் அன்னைக்கும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். தமிழ் மற்றும் ஆங்கில தேதி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக அப்போ இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.